அதே மாதிரி சில பேருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. உங்க ஜமாத்துல எல்லாம் நல்லோம், ஆனா எனக்கு சேர விருப்பம் இல்ல. சில இளைஞர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது. ஏன் சேர விருப்பம் இல்லையா? நீங்க வந்து சில விஷயங்கள்ல ரொம்ப கடின போக்க கையாளுறீங்க. என்ன கடின போக்கு? வரதட்சணை, இதற்கு எதிராக கடுமையாக இருக்கிறீர்கள். மற்ற மற்ற விஷயங்களுக்கு எதிராக கடுமையாக இருக்கிறீர்கள். ஆனா மற்ற ஜமாத்துக்களை எல்லாம் எடுத்தா அந்த அளவுக்கு கடின போக்கு இல்ல. அதனால உங்களோடு எங்களுக்கு இணைவதில் சில பிரச்சனைகள் இருக்கிறது. எதுக்கு? சீதனம் இருக்குது இல்லைங்க. இந்த சீதன கொடுமையால எத்தனை குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறது. யோசிச்சு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மக்கமா நகரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டார்களே, மதீனாவில் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்களே, எந்த நபித்தோழர்களாவது பெண்களிடம் கைகூலி பெற்று திருமணம் முடித்தார்களா? எந்த நபித்தோழர்களாவது வரதட்சணையாக வீடு வாங்கினார்களா? எந்த நபித்தோழர்களாவது சீதனம் எடுத்தார்களா? இல்ல, யாருமே செய்யல. இது ஒரு மிகப்பெரிய சமுதாய கொடுமை. பள்ளிவாசலுக்கு முன்னாடி போய் பாருங்க, எத்தனை பள்ளிவாசல்களுக்கு முன்னாடி பெற்றோர்கள் 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம், 60 வருடங்களாக மானத்தை பாதுகாத்துக் கொண்டிருந்த பெற்றோர்கள் 60வது வருஷத்துல தந்த மகளுக்கு திருமணம் முடித்து வைக்க வேண்டும் என்பதற்காக பள்ளிவாசலுக்கு முன்பதாக லெட்டர் பேடை வைத்துக் கொண்டு பிச்சை எடுக்கிறானே. இந்த பாவத்தை எதிர்த்து பேச வேண்டாமா? இந்த பாவத்துக்கு எதிராக களம் காண வேண்டாமா? இந்த அனாச்சாரத்தை எதிர்த்து பிரச்சாரம் செய்ய வேண்டாமா? சிந்தித்து பாருங்கள். இது சாதாரண விஷயமா? 60 வருஷங்கள் ஒரு ஆள்கிட்ட கையேந்திருக்க மாட்டான், கண்ணியமா வாழ்ந்திருப்பான், எவனிடத்திலும் கையேந்தி பிச்சை எடுத்தவனாக இருக்க மாட்டான். ஆனால் தான் வளர்த்த, தான் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வயதுக்கு வந்து விட்டால் அவளுக்கு திருமணம் முடித்துக் கொடுக்க வேண்டும் என்றால் மாப்பிள்ளை விலை பேசுகிறான். அந்த மாப்பிள்ளைக்கு பணம் கொடுப்பதற்காக மாமனார் பிச்சை கேட்கிறான். யோசிச்சு பாருங்க, நடக்குதா இல்லையா? ரெண்டு வகை இருக்கிறாங்க உலகத்திலேயே. ரொம்ப கேவலமான ரெண்டு கூட்டம் இருப்பாங்க. அதுல ஒரு கூட்டம் எப்படி தெரியுமா? இந்த மாப்பிள்ளைகள் கோட் ஷூட் போட்ட பிச்சைக்காரர்கள். மாப்பிள்ளை எப்படி வருவாரு? அவர் கோட்டு என்ன, பெரிய ட்ரௌசர் என்ன, ஷூ என்ன, எக்ஸ்ட்ரா தலைக்கு மேல எப்பல் தொப்பி வேற.
போட்டுக்கிட்டு மாப்பிள்ளைன்னு வருவாரு. எழுதுவாங்களா? காவின் எழுதுவானா? எழுதும் போது எப்படி எழுதுவாரு? மாப்பிள்ளை மகராக 1001 ரூபா கொடுக்கிறார். ஆரம்ப காலத்துல 51 ரூபா, 101 ரூபா, இப்ப கொஞ்சம் கூடி இருக்குது, 1001 ரூபா. சரியா? இதே நேரத்தில் வரதட்சணையாக 10 லட்சத்தை பெற்றுக் கொள்கிறார். கொடுக்கிறது எவ்வளவு? 1001 ரூபா. எடுக்கிறது எவ்வளவு? 10 லட்சம் ரூபா. 10 லட்சத்துல இந்த 1001 ரூபாய் கழிச்சு பாருங்க எவ்வளவு வரும்னு. இந்த 10 லட்சம் எங்கிருந்து பெற்றது? எத்தனை பள்ளிவாசல்களுக்கு முன்னால் பிச்சை எடுத்தது என்பது இவனுக்கு தெரியுமா? எத்தனை பேரிடத்தில் கையேந்தி கண்ணீர் விட்டு கதறி அழுது வாங்கி வந்தது என்பது இவனுக்கு தெரியுமா? ஆண்புல என்ற அந்த மமதையில அவளை திருமணம் முடிப்பதற்காக வரதட்சணை கேட்பவர்கள் வெட்கப்பட வேண்டாமா? தலை குனிய வேண்டாமா? கூனி குறுக வேண்டாமா? யோசித்து பாருங்க. நமக்கு ஒரு தங்கை இருந்து, என் தனக்கு ஒரு பிள்ளை இருந்து, இதே நிலை நாளை ஏற்படுகிற போது அவன் இப்படி பாதிக்கப்பட்டால் அவனுடைய நிலைமை எப்படி இருக்கும்? இதுல சில பேரு இந்த வரதட்சணை கேட்டு கையேந்தி பள்ளி பள்ளியாக வருகிறார்களே, சில பேரை எடுத்து பார்த்தா ஒவ்வொரு ஊர்ல இருந்து, எந்த ஊர்ல இருந்து வாராரோ அந்த ஊர்ல பள்ளி வாசல் லெட்டர் பேர்ல கடிதம் கொடுத்திருப்பாங்க. எப்படி? இவர் எங்களுடைய மஹல்லாவாசிதான், இவருக்கு 3 பெண் பிள்ளைகள் இருக்கிறது, கல்யாணம் கட்டி கொடுக்க சிரமப்படுகிறார், வரதட்சணை கேட்கிறார்கள், உங்களால் முடிந்த உதவி ஒத்தாசையை பண்ணுங்க. இதை எழுதுவதற்கு கை கூச வேண்டாம், இதை நினைப்பதற்கு மனசு வெறுக்க வேண்டாம். ஒரு பள்ளி நிர்வாகங்களாக இருந்து கொண்டு இது போன்ற காரியங்களில் நாம் ஈடுபடலாமா? ஒரு ஃபித்ரா காசை வசூல் பண்ணினாலே இது வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறீங்களே. மக்களிடம் சக்காத்தை ஏழை வரியை வசூல் செய்யுங்கள், இது போன்ற ஏழைகளுக்கு கொடுங்கள், அவர்களை முன்னேற்றி விடுங்கள், வரதட்சணைக்கு உதவி செய்யாத. இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்துக்கணுமா இல்லையா? எப்படி முன்னெடுக்கிறது? மௌலவி மாறே ஒரு விலை பேசி வச்சிருக்கானா இல்லையா? முன்னெடுக்க முடியுமா? டாக்டருக்கு ஒரு ரேட்டு, என்ஜினியருக்கு ஒரு ரேட்டு, அதே மாதிரி ஆலிம் சாக்கும் ஒரு ரேட்டு இருக்குதா இல்லையா? இப்படி இத்தனை லட்சம் கொடுக்கணும், இது மாதிரி கொடுக்கணும், இப்படி இப்படி கொடுத்தா தான் அவர் கல்யாணம் கட்டுவாரு. கரும்பு தின்ன கூலி கேட்கிற ஒரே வர்க்கம் இந்த ஆண் வர்க்கம். பாக்கிறோமா இல்லையா? கரும்பு தின்ன கூலியா? கரும்பையும் கொடுத்து இந்த 100 ரூபாய் காசு சாப்பிடுறதுக்கு கூலி உனக்கு. இந்த அனாச்சாரத்துக்கு எதிராக எத்தனை பேர் பிரச்சாரம் செய்கிறீர்கள்? எத்தனை மிம்பர்களிலே பேசுகிறீர்கள்? நம்ம ஜமாத்தினுடைய நிலைப்பாடு என்ன தெரியுமா? இது போன்று வரதட்சணையோடு சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்களை நிர்வாகிகளாக கூட வைக்கக்கூடாது என்று இருக்கிறோம்.
எத்தனை பள்ளிவாசல்களில் நிர்வாகத்தில் இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள்? எத்தனை இயக்கங்களில் தலைவர்களாக இத்தனை இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள்? இதை பிரச்சாரம் பண்ணினா இதை செய்பவர்களுக்கு சொரிச்சல் ஏற்படுமா இல்லையா? கடுப்பு வருமா இல்லையா? அவர்கள் சொல்லுகிற பதில் என்ன? பார்த்தீர்களா, SLTJ Sri Lanka Thowheed Jamaat என்றால் இவர்கள் ஒற்றுமைக்கு எதிரானவர்கள், இவர்கள் எங்களுக்கு எதிராக ஏசுகிறார்கள், திட்டுகிறார்கள், வசைபாடுகிறார்கள். உங்களை திட்டாம வசைபாடாம உங்களை கூப்பிட்டு வச்சு மஞ்சள் தண்ணி ஊத்தி குளிப்பாட்ட முடியுமா? வெக்கங்கெட்ட காரியத்தை பண்ணிட்டு என்ன செய்யணுமா? வாங்க, ரொம்ப சூப்பரு. அத சொல்லுவாங்கல்ல, செய்யறது வந்து ஈனத்தனமான வேலை, கூப்பிடும் போது கண்ணியமிக்கவர்களே என்று சொல்லி அழைக்கணும் எதிர்பார்ப்பு வேற. இப்படி செய்யலாமா? இந்த அனாச்சாரத்துக்கு எதிராக நாம் பிரச்சாரம் செய்கிறோம். இந்த பிரச்சாரத்தை போன்று எத்தனை பேர் பிரச்சாரம் செய்கிறீர்கள்? இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தால் எத்தனையோ ஏழை கன்னிகள் முதிர் கன்னிகள் ஆகிற நிலை இருந்திருக்காது. எந்த சமூகத்திலேயாவது இப்படி இருக்குதாங்க? போய் பாருங்க, பன்சலைக்கு முன்னாடி போய் பாருங்கள். எவனாவது ஒரு வெசாக் நேரத்திலேயோ பொசன் நேரத்திலேயோ அவருடைய விசேஷமான காரிய நேரத்திலேயோ லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு பிச்சை கேட்கிற காரியத்தை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? கோயிலுக்கு முன்னாடி பார்க்க முடியுமா? சர்ச்சுக்கு முன்னாடி பார்க்க முடியுமா? ஒரு வணக்கத்தலத்துக்கு முன்னாடியும் பார்க்க முடியாது. பள்ளிவாசலுக்கு முன்னாடி பார்க்கலாம். என்ன பார்க்கலாம்? மகளுக்கு திருமணம், உதவி செய்யுங்கள். நான் கேட்கிறேன், இப்படி ஒரு தந்தையை மானத்தை இழக்க வைத்து முதிர் கன்னிகளை உருவாக்கி வைத்து 30 வயது, 35 வயது, 40 வயது திருமணம் முடிக்காமல் அல்லல் படுகிறாளே, கவலைப்படுகிறாளே, அவருடைய கண்ணீருக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் நாம் பதில் சொல்ல வேண்டாமா? சிந்தித்து பாருங்கள். பாதிக்கப்பட்டவருடைய பிரார்த்தனைக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலே எந்த திரையுமே இல்லை என்று ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள். ஒருத்தன் பாதிக்கப்பட்டு யா அல்லாஹ் என்று கையேந்தி விட்டால் அவனுக்கும் அவனுடைய பிரார்த்தனைக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில எந்தவித திரையும் இல்லையாம். வலவுக்கான காபிரன், அவன் காபிராக இருந்தாலும் பாதிக்கப்பட்டுட்டான்னா கையேந்திட்டான்னு சொன்னா அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்றைக்கு இந்த சீதன கொடுமையால் பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பங்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி, இறைவா இப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறோமே, இந்த அவல நிலைக்கு இன்னார்தான் காரணம் என்று கையேந்தி கேட்டுவிட்டால் நம்முடைய நிலை என்னவாகும்? சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு மிக வலியுறுத்திய செய்திகள்ல பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு அஞ்சு கொள்ளுங்கள் என்கிற செய்தி மிக முக்கியமானது. அப்ப பாதிக்கப்பட்டவன் பிரார்த்தனை செய்கிற நேரத்தில் நாம் மாட்டிக்கொள்ள கூடாது, அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளுகிற வகையில அதை அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்யாதவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்றால் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும்.